எல்லோருக்கும் வணக்கம். பாலசுப்பிரமணியம் அப்படின்றவர் அவருடைய ஜாதகத்தை கணிச்சு சொல்லும்படி கமெண்ட் பண்ணியிருந்தார். அவருடைய டேட்டு, பிறந்த நேரம் வச்சு பார்க்கும்போது இதுதான் அவருடைய கட்டம். அவருடைய லக்கணம் அப்படின்றது மகரம். அதோட சக்தி அப்படிங்கிறது வந்து 27 பரல்கள்னு சொல்லுவாங்க. இப்போ லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல், உயிர், மனம் அப்படின்ற இந்த நிலைகளை குறிக்கக்கூடியது. இது ஓரளவுக்கு திடகாத்திரமாக அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். நார்மலான ஒரு பலத்தை அவர் வந்து பெற்றிருக்காரு. சிந்தனை அப்படின்றதும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். இந்த தலை சம்பந்தமான ஒரு சக்தின்னு சொல்லலாம், நம்மளுடைய மூல ஆதாரம்னு சொல்லலாம். அது அவருக்கு 27 இருக்கிறது பெட்டர், சூப்பர். அதில் ராகு செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த மனதின் தன்மை வந்து எல்லாத்தையும் அள்ளிக்கொள்ளக்கூடிய நிலை, ஆசைகள் அதிகமாக இருக்கும். இது போன்று உங்களுடைய ஜாதகத்தை கணிக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, எந்த ஊர், பேர், என்ன நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இவருடைய ஜாதகத்துக்குள்ளே போயிடலாம். இவருடைய லக்கணத்தின்படி செவ்வாய் ஆற்றல் மிக்கவன் அங்கே இருக்கான். லக்கணத்தில் மனதில் ஆற்றல் இருக்கும், அதே டைம் ஆசையும் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தனக்குன்னு எடுத்துக்கக்கூடிய, தனக்காக ஒதுக்கிக்கக்கூடிய, இல்லை அதை பெஸ்ட்டாக வாங்கிக்கணும் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அந்த தனக்குன்னு வச்சுக்கக்கூடிய தன்மை. இந்த ராகு அப்படின்றவன் என்ன பண்ணுவான்னா அபகரித்து ஆசைகள் அதிகமாக வச்சுக்கக்கூடிய தன்மை கொண்டவன். அதோட செவ்வாய் இருக்கிறதுனால அது ஆற்றல் மிக்க நிலையிலையும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே டைம் இவருக்கு வந்து 11வது வீடு குரு உட்காந்துருக்காரு. ஸோ ஆன்மீகம் அப்படின்றதும் அவருக்கு கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது குரு தசையில் ஆன்மீகம், தியான பயிற்சியிலலாம் ஈடுபடுறதுக்கான முயற்சிகளை எடுத்திருப்பாரு. இது நான் அப்படி அந்த ஆன்மீகத்துக்குள்ள தர்ம சிந்தனைகளோட இருந்திருந்தா இந்த ராகுவோட ஆதிக்கம் கொஞ்சம் குறையும். இல்லாட்டினா அந்த திருட்டு புத்தி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அபகரித்து கொள்ளக்கூடிய தன்மைன்னு சொல்லுவாங்கள்ல, அது கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் குரு நல்ல நிலையில இருக்கிறதுனால, அதோட பரல்கள் பலமும் கூட இருக்கிறதுனால இந்த ஆன்மீகம் அப்படின்ற ஒரு நிலை, அந்த பக்தி அப்படின்ற ஒரு நிலை அவர்கிட்ட உயர்ந்து இந்த ராகுவின் ஆதிக்கத்தை குறைச்சிருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக அவர் தர்ம சிந்தனையோட மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தோட இருப்பார். அதே டைம் தனக்கான விஷயத்தையும் அவர் தேடிக்கொள்றதுல அவருடைய கவனம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஸோ முதல் கட்டம் அப்படின்றது ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. இவருடைய தசா புத்தி அப்படின்றது இப்போ வந்து சனி புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு, சனி தசா நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இவருக்கு வந்து இப்போ 2025 எண்டு வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 2026லையும் ஒரு பாதி அளவுக்கு இது வரைக்கும் இந்த கடைசி 9 வருஷங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமான சூழல் தான். எப்படி இருக்கும்னா வேலைகளை வந்து சராசரியாக இருக்கிறத காட்டிலும் ரொம்ப கீழ்நிலையான திருப்தி தான் இல்லாமல் இருக்கும். அந்த திருப்தி கிடைக்காம ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். பணி இடத்துல தொந்தரவுகள் இருக்கும். மன அழுத்தம் அப்படின்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரிஸ்கை வந்து தவிர்க்கக்கூடிய சூழல் தான் இப்போதைக்கு அவருக்கு. இன்னும் ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து அந்த சனியிலேயே இரண்டாவது கட்டம் வேலை செய்யும். அவருடைய நட்சத்திரத்துக்கு 6வது கட்டமாக அது இருக்கிறதுனால கொஞ்சம் முன்னேற்றங்கள். அந்த கடைசி சனி திசையில் ஃபஸ்ட்டு 9 வருஷம் அப்படின்றது வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் இடர்பாடுகளை கொடுக்குற மாதிரி இருக்குது. அடுத்த நெக்ஸ்ட் 9 வருஷம் அப்படின்றது நன்மை பயக்கக்கூடிய நிலையில் இருக்குது. இதில் இரண்டாவது கட்டம் அவருக்கு வந்து 35 பரல்கள் இருக்கிறதுனால ஓரளவுக்கு சூப்பராக இருக்கும். ஓரளவுக்குன்னு இல்லை, நல்லாவே இருக்கும். பணம் அப்படின்றது கண்டிப்பாக பிரச்சனைக்குரிய நிலையில் இருக்காது. லாபம் அப்படின்றது 31 இருக்குது. அதே சேமிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது 35 இருக்குது. அவருக்கு வந்து செய்யக்கூடிய செயல்கள், வேலைகள் அல்லது வியாபாரங்கள் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக லாபம் இருக்கும். அதே டைம் அதை மிச்சம் பிடிக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். காசுக்கு பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் இந்த மனக்கவலைகள் அப்படின்றது கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஏன்னா இந்த சனி அப்படின்றவனை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் வந்து வியாதிக்காரகன்னு சொல்லுவாங்க, அடுத்து கர்மாக்காரகன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய கர்மத்தை கழிக்கக்கூடிய தன்மையில தான் அந்த வாழ்க்கை இருக்கும். கொஞ்சம் மந்தமாக ஸ்லோவாக போகும். அதே டயத்தில் உடலில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, என்னதான் நம்ம வந்து பாதுகாத்து பராமரிக்கணும்னு முயற்சிகள் பல செஞ்சாலும் ஏதோ ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். நம்ம அனுபவிக்கணுங்கிற ஒரு விஷயத்த அனுபவிக்க வச்சு நம்மளுடைய கர்மத்தை கழிக்கிறதுல அவன் ரொம்ப கவனம் செலுத்துவான். இவர் ஆன்மீகம், இந்த பக்தி அப்படின்றதுல உண்மையான பயணத்துல இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா இந்த சனி அப்படின்றது வந்து அவருக்கு வந்து திருப்தியை கொடுக்கும், ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும். இந்த கர்மத்தை கழிச்சிட்டு கடை தேறுவதற்கான எண்ணத்தோட பயணம் பண்றதுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். பட் இயல்பு வாழ்க்கை போகத்துல இருக்காரு அப்படின்னா அது வச்சு செய்யும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா சனி உட்கார்ந்துருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா 5வது இடத்துல உட்காந்துருக்கான். சூரியன் கூட வேற உட்காந்துருக்கான். சூரியனுக்கும் அவனுக்கும் ஆகவே ஆகாது. அதோட பரல்கள் அப்படின்றதும் 21 தான் இருக்கு. ஸோ அந்த குழந்தை செல்வம் அப்படின்றதுல கொஞ்சம் வந்து இவருக்கு இடர்பாடுகள் தான் இருந்திருக்கும். அவங்க மூலமாக இருக்கிறது கல்யாணம் பண்ணி குழந்தை பெறுவதற்கு கொஞ்சம் லேட்டாக இருந்திருக்கும். சப்போஸ் அப்படியே அதை சக்ஸஸ் பண்ணியிருந்தாலும் காலப்போக்கில் வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்தக்காரங்க அப்படின்றதுல ஆதரவு கண்டிப்பாக இப்போதைக்கு கிடைக்காது. சொல்லப்போனால் இந்த வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, இந்த வக்கீல் மூலமாக கோர்ட்டில் கேஸ்லாம் போடுவாங்களா, அது மாட்டம் வழக்கு தொடர்வதற்கான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கும். அன்புக்குரியவர்களோட உடல் நலனை பற்றி கவலைப்படக்கூடிய சூழல் தான் இப்போ கடைசி 9 வருஷத்தில் வந்து அவருக்கு அதிகமாக இருந்திருக்கும். இப்போ இவர் என்ன செய்யலாம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப அமைதியாக, சப்போஸ் ஆன்மீகத்தில் நாட்டம் இருந்து உள்ளே போயிருந்தாரு அப்படின்னா உண்மையான பயணம் இருக்கும். யோகமாக இருந்தாலும் சரி, பக்தியாக இருந்தாலும் சரி, அமைதியாகவும் ஆரவாரம் இல்லாமல் தன்னுடைய அந்த கர்மம் அப்படின்றத கவனித்து அதை கடந்து போகிறதற்கான சூழல்களையும் யுக்திகளையும் கையாண்டு பயணப்பட்டார் அப்படின்னா அவருக்கு வந்து அமோகமான ஒரு வாழ்க்கை வந்து காத்துக்கிட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு 9 வருஷம், இன்னும் ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் வரக்கூடிய 9 வருஷம் இதுவரைக்கும் இருந்தது போல இல்லாமல் கொஞ்சம் பாசிட்டிவான நன்மை தரக்கூடிய நிலையில், அதுவும் ஆன்மீகத்தை எடுத்து தர்ம சிந்தனையோடு அவர் இருந்தார்னா நிச்சயமாக அவருக்கு வந்து நற்பலன்களை நல்கக்கூடிய நிலையில தான் இருக்கும். பணவரவு அப்படின்றது கண்டிப்பாக இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே நிறைய இருக்குது. ஏன்னா பரல்கள் 35 இருக்கிறதுனால ஆல்ரெடி வந்து பணப்பிரச்சனை அப்படின்றது பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே ஏதோ ஒரு சின்ன சச்சரவுகள் இல்லை இடைஞ்சல்கள் தொந்தரவுகள் இருந்தாலும் அது சரியாகி அது பழையபடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி குரு தசை இருந்திருக்கும். அந்த குரு தசையில் பார்த்தீங்கன்னா பயணங்கள் அதிகமாக பண்ணுற மாட்டம் இவருக்கு சூழல் இருந்திருக்கும். அந்த டயத்தில் அரிதான பொருட்கள்லாம் இவர் வாழ்க்கையில் வந்து சேர்ந்துருக்கும். அதிர்ஷ்டம், அந்த குட் டைம்னு சொல்லுவாங்களே, அந்த டைம் வந்து இதுக்கு முன்னாடி எப்போனா 2000லேருந்து 2016 வரைக்கும் சூப்பராக இருந்திருக்கும். இவர் வச்சு தொட்டதெல்லாம் ஓரளவுக்கு இவருக்கு சக்ஸஸ் கொடுக்குற அளவுக்கு பயணத்தை வந்து இவருக்கு திருப்தி கொடுக்குற அளவில் வச்சுருக்கும் இவருடைய வாழ்க்கை நிலையை. அந்த மாதிரி அந்த டயத்தில் அந்த அரிதான பொருட்கள்லாம் சேரக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கும்னு சொன்னேன்ல, அந்த மாட்டம் ஒரு காலகட்டம். அதுக்கு ஈக்குவலாக அதில் ஒரு பாதினாச்சும் நெக்ஸ்ட்டு ஒரு 9 இயர்ஸ்க்கு வந்து அவருக்கான ஆன்மீக தேடல் அந்த குரு திசையில் 2000லேருந்து 2016க்குள்ளே கண்டிப்பாக ஆன்மீகமோ அல்லது பக்தியோ இவருக்கு பெரிய அளவில் கை கொடுத்துருக்கும். இவருடைய வாழ்க்கையில் சின்னதாக வந்து ஒரு இன்ட்ரோ ஆகிட்டு போயிருந்திருக்கும். இவர் இந்த தியானத்தையோ அல்லது பக்தியில் ஒரு ஆழமாக போகிறதுக்கான முயற்சிகளை கூட அந்த இடத்துல எடுத்திருக்கலாம். அப்படி அவர் எடுத்திருந்தாரு, அதில் ஏதாவது கத்திருந்தாரு அப்படின்னா அதை கடைபிடிக்கிறதுல இவர் நாட்டம் கொண்டாரு அப்படின்னா அடுத்த 9 வருஷம் அற்புதமாக இருக்கும். இவருக்கு வந்து கர்மங்களை வரக்கூடிய எல்லாமே விலகி போகும்னு நான் சொல்ல வரல, வரக்கூடிய எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அந்த கர்மத்தை கழித்து கடந்து போகக்கூடிய தன்மை அப்படின்றது இவர்கிட்ட வந்து உயர்ந்து இருக்கும். 1ஆம் கட்டம் அப்படின்றதும் சூப்பர், 2ஆம் கட்டம் அப்படின்ற வருமான ஸ்தானமும் சூப்பரு, 3ஆம் கட்டம் அதை விட சூப்பராக இருக்குது. 36 பரல்கள் எடுத்திருக்கு. அது வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் அந்த பேச்சின் வல்லமைன்னு சொல்லுவாங்களே, நல்லா பேசக்கூடிய மனிதராக கூட இருப்பார். இளைய சகோதரர்களோட ஒரு கட்டமாக அது இருக்கிறதுனால அவங்களுக்கு போகம், அவங்க மூலமாக போகம் இல்லை அவங்களுக்கு போகம் அப்படின்றது கீர்த்தி, தைரியம் இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது காது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய அந்த கண்டும் காணாமல் போகக்கூடிய தன்மைன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் அந்த இடத்துல அந்த தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி பயணப்பட்டு அதை ஒரு முன்னேற்ற நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு சூழல்கள் இருந்திருக்கும். அந்த 3வது கட்டத்தின் அடிப்படையில் இவரோட குணங்களை நான் சொல்கிறேன். அந்த பேச்சின் வல்லமையினால எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது இவருக்கு இருந்திருந்திருக்கலாம். 4ஆம் கட்டம் என்னதான் பணம் கையில் நின்னாலும் லாபம் இருந்தாலும் அந்த சொத்து பத்து இந்த வண்டி வாகனம் அப்படின்றதுல வந்து பெருசாக நம்மக்கிட்ட வந்து ஒன்றும் சேர்ற அளவுக்கு இருக்காது. தேவைக்கு தகுந்த மாட்டம் தான் இருக்கும். சொல்லப்போனால் கொஞ்சம் குறைவாக தான். அதாவது எதிர்பார்ப்புன்னு சொல்லுவாங்கள்ல, நம்மளுடைய எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்கும், நமக்கு ஆசைகள் அப்படின்ற ஒன்று இருக்கும். அதை அந்த சொத்து பத்து வண்டி வாகனம் அப்படின்ற நிலையில் அடைய முடியாது. இப்போ உதாரணத்துக்கு வண்டி வாங்குறது சிரமமாக இருக்கும், டியூ கட்டுற மாட்டம் இருக்கும். அப்படி வாங்கியிருந்தாலும் இவர் ஆசைப்பட்ட விஷயம் ஒன்றா இருக்கும், வாங்கின ஒரு விஷயம் வந்து வேறையாக இருக்கும். இப்போ வீடு வந்து பெருசாக லக்ஸரியாக சூப்பராக அவருடைய ஆசை, அது லக்ஸரின்னு நான் சொல்ல மாட்டேன், அவருடைய ஆசை அது வந்து மண் குடிசையாக இருந்தாலும் இவருடைய ஆசைக்கு இணக்கமாக அது இருக்காது. இப்போ இயற்கை சார்ந்து ஒரு தோட்டத்துக்குள்ளே வாழணுன்ற ஒரு ஆசை இருந்ததுன்னா இவருக்கு அந்த வீடு எப்படி அமையும்னா அந்த ஆசைக்கு எதிர்மாறாக அமையக்கூடிய சூழலில் தான் இருக்கும். அந்த ஆசை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த பாதிக்கு பாதி தான் நிறைவேற அளவுக்கு இருக்குது. வீடுனா வீடு கிடைக்கும், பட் ஆசைப்பட்ட அளவுக்கு கிடைக்காது. காருனா காரு கிடைக்கும், ஆசைப்பட்ட அளவுக்கு கிடைக்காது. வண்டினா வண்டி கிடைக்கும், அதாவது ஸ்கூட்டர்னா அது ஆசைப்பட்ட அளவுக்கு கிடைக்காது. இது மட்டும் அது கொஞ்சம் ட்ரெக்லாக தான் வரும். அவ்வளோ சீக்கிரத்தில் டக்குன்னு நினச்சோன்னா கைக்கு சேர்ற மாட்டம் இருக்காது. பணம் இருந்தாலும் அது அதோட நிலைத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து விருப்பப்பட்ட நிலையில நீடிக்காது, நிலைக்காது அப்படின்ற ஒரு நிலையில அது பரல்கள் கம்மியாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாட்டம் தான் இருக்கும். நம்மளுடைய ஒரு முயற்சினால தான் அது நம்மக்கிட்ட இருக்குமே ஒழிய, நம்மக்கிட்ட வருமே ஒழிய, மற்றபடி 4 கார் நிற்கிறது, 4 வண்டி நிற்கிறது, தானாக வந்து நம்மக்கிட்ட சேர்றது அப்படின்ற ஒரு நிலையில் இந்த சொத்து வண்டி வாகனம் அப்படின்றது வந்து பெருசாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. நிலம் வாங்குறது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தெல்லாம் பந்துக்கள்னு சொல்லுவாங்க, வித்தை கற்கிறது, வியாபாரத்தின் ஒரு விருத்தி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து எப்படி இருக்கும்னா நம்ம வந்து முயற்சிகள் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ சாமானியமாக நம்ம கைக்கு வராது. வராதுன்னு நான் சொல்லலை, அவ்வளோ சாமானியமாக வராது. முயற்சிகள் வந்து கொஞ்சம் அந்த போராட்டங்கள் அப்படின்றது கண்டிப்பாக அதில் இருக்கும். இந்த வண்டி வாகனம், அந்த சுகம், வீடு, அந்த நிலம், இதெல்லாம் தக்க வச்சுக்கிறதுக்கும் நிலைக்க வச்சுக்கிறதுக்கும் நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கணும். வியாபாரத்தில் அந்த விருத்தியை உருவாக்குறதுக்கும் அதை பண்ணி தான் ஆகணும். பட் லாபமும் கையில் பணம் நிற்கிறதும் கண்டிப்பாக இருக்கும். எப்பயுமே கையில் காசு இல்லை, சுத்தமாக தொடச்ச ஆள் அப்படின்ற அளவுக்கு சொல்லக்கூடிய நிலையில் இருக்காது. கையில் காசு இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. அடுத்ததான் அஞ்சாவது கட்டம், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 21. அவங்க வந்து புத்திரஸ்தானம், சந்ததி, புகழ், அந்த மேல் படிப்பு அப்படின்றதெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட அதீத போராட்டங்களுக்கு அப்புறம் தான் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிடைச்சாலும் நிலைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறாவது கட்டம். சொல்லப்போனால் இந்த 6, 8, 12 அப்படின்றது வந்து பரல்கள் கம்மியாக இருக்கிறது நல்லது.
25 அப்படின்றது ஆறாவது இருக்குது. ஸோ அது நார்மல், கம்மியாகவும் இல்லை ரொம்ப கூடவும் இல்லை. கண்டிப்பாக எல்லாமே இருக்கும், ஆனால் பெரிய தொந்தரவு கொடுக்காது. எப்படின்னா வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, கடன் இதெல்லாம் வந்து வந்து போய்கிட்டு இருக்கும். அது வந்து பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்காது. ஆயுள் அப்படின்றது எட்டாவது கட்டம் 24 இருக்குது. ஓகே, நார்மல் தான். 30 35க்கு மேலே போனால் தான் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கும். ஏழாவது கட்டத்தில் கேது உட்காந்துருக்காப்புல. மனைவி ஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானம், அது பரல்கள் கூட இருக்கிறதுனால எல்லாம் அமையும். என்ன கேது உட்காந்துருக்கிறதுனால அப்பப்போ வந்து குட்டையை கிளப்பி விடுவாங்க. அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அந்த இணக்கமான சூழலை வந்து அப்பப்போ உடச்சி விடுவாப்புல அந்த கேதுங்கிறவர். அவர் ஞானத்தை மட்டும்தான் கொடுக்கக்கூடியவர். போகத்துக்கு கொஞ்சம் எதிராக இருக்கு, இகலோக போகத்துக்கு அந்த விஷயத்தில் வந்து அப்பப்போ வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவார். ஸோ எல்லாம் அமையும், நண்பர்கள் நிறையா இருப்பாங்க, மனைவியும் அமைஞ்சிருக்கும் இவருக்கு. ஆனால் அந்த இணக்கமான ஒரு சூழல் அப்படிங்கிற இடத்துல அப்பப்போ வந்து சச்சரவுகளை அப்படியே கொஞ்சம் இடைஞ்சல்களை பண்ணி விட்டுட்டு போகக்கூடிய அந்த ஒரு சூழல் அவர்கிட்ட அங்கே அமையும். அடுத்ததாக எட்டாம் கட்டம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒன்பதாவது கட்டம் அது வந்து இந்த பூர்வீக புண்ணியம், கடவுள் பக்தி, குரு உபதேசம், தர்மம், சீலம், அந்த ஒழுக்கத்தோடு நடக்கிறது, அதெல்லாம் வந்து 31 இருக்குது. சந்திரனோட நட்சத்திரத்திலேயே சந்திரன் உட்காந்துருக்கிறதுனால அருமையான ஒரு நிலை இருக்கும். அடுத்து 10வது கட்டம் ஜீவனாம்சம்னு சொல்லுவாங்க. அந்த தொழில் நல்லா இருக்கும். ஏன்னா 33 பரல்கள் இருக்கிறதுனால ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. சோம்பேறியாக வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கக்கூடிய ஆளாக இருக்க மாட்டாங்க. அப்படியே உட்காந்துருந்தாலும் இதை செய்யணும் அதை செய்யணும்னு அந்த முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டே எனக்கு என்னன்னு போனால் போதுன்ட்டு உட்காந்துக்கக்கூடிய ஆள் கிடையாது. தியானமாக இருந்தாலும் அந்த சும்மா இருக்கிறதா இருந்தாலும் உண்மையான சும்மா இருந்து சுகம் காணக்கூடிய தன்மைன்னு சொல்லுவாங்கள்ல, அதோட உண்மை பயணத்தில் நுழையிறதுக்கான முயற்சிகளை வந்து இவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த 10வது இடம் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கர்மம் அப்படின்றது ஞானத்தின் தன்மையில கரைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இவர்கிட்ட அந்த ஒரு அறிவுன்னு சொல்லுவாங்க, ஞானத்தின் தன்மையை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைன்னு அது அதீத லெவலில் இவருக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஏன்னா குரு உபதேசத்து மூலமாக அல்லது பக்தியின் நிலையில வழியில் ஏதோ ஒரு வகையில் அந்த நுட்பங்கள்லாம் இவருக்கு கிடைச்சிருக்கும். 11வது இடம் லாபஸ்தானம். ஆனால் இவர் சர நிலையில் அவரோட லக்கணம் இருக்கிறதுனால 11வது இடம் பாதகாதிபதி, அந்த இடத்துல குரு உட்கார்ந்து இருக்கிறதுனால அதை கொஞ்சம் சரி செஞ்சுக்கிறாரு. லாபம் அப்படின்றது கண்டிப்பாக இவருக்கு எது செஞ்சாலும் அதில் லாபம் இல்லாமல் இருக்காது. அது உடல் அளவுலையோ மன அளவுலையோ அல்லது பண அளவுலையோ ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு லாபத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு மணி நேரம் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு கூட அதில் இவருக்கு பலவிதமான அனுபவங்கள், சில நுட்பங்கள் வந்து அது மூலமாக இன்னும் வந்து அறிவின் வளர்ச்சி அப்படின்றது தான் அதிகமாக இருக்குமே ஒழிய அங்கே வந்து வீணாக அதை வெட்டியாக நேரத்தை கழிச்சிருக்க மாட்டார். எல்லா நேரத்துலையும் எல்லா செயல்கள்லையும் இவருக்கு ஏதோ ஒரு லாபம். நான் பணத்தை மட்டும் சொல்ல வரல, ஒரு மணி நேரம் பேசினா அதில் ஒரு அனுபவம் கிடச்சிருக்கும், ஒரு வேலையை பார்த்தா அதில் ஒரு ஆற்றல் மிக்க ஒரு அறிவு வந்து விருத்தி ஆகிருக்கும். இது மாதிரி இருக்குது. 12வது இடம் விரயம் வந்து 21 தான் இருக்குது. ஸோ விரயம் பெருசாக ஆக போகிறதில்ல, அதில் எந்த கிரகங்களும் இல்லை. ஞானம் அப்படின்ற அந்த மோட்சம் அப்படின்றதுக்கு அந்த 21 இருக்கிறதுனால கொஞ்சம் இவர் அந்த ஆன்மீகம், கடவுள் பக்தி இதெல்லாம் இருந்தாலும் அதில் கொஞ்சம் முயற்சி செஞ்சு தான் அதை அடையணும். சொல்லப்போனால் இவருக்கு வந்து இந்த சனி தசை அப்படின்றது ஃபஸ்ட்டு பிறந்தப்ப சந்திர தசையில் பிறந்திருக்காரு. அப்போ பிறந்து ஒரு 3 வருஷம் 71ல் பிறந்திருக்காரு. 75 வரைக்கும் 4 வருஷத்துக்கு வந்து பெருசாக இவருக்கு விவரம் தெரிஞ்சிருக்காது. 4 வயசுக்கு அப்புறம் 7 வருஷத்துக்கு வந்து செவ்வாய் தசை, அது சமனாக இருந்திருக்கும். நல்லது கெட்டதுன்னு எல்லாம் வந்து போயிருக்கும், பெருசாக சொல்கிற அளவுக்கு இருந்திருக்காது. ஆனால் 82லேருந்து 2000 வரைக்கும் சூப்பராக இருந்திருக்கும். அந்த ராகு அப்படிங்கிறது இவருக்கு லக்கணத்தில் உட்காந்துருக்கிறதுனால அது சனியின் தன்மையில் ஃபஸ்ட்டு அந்த ராகு திசையில் ஒரு எத்தனை வருஷம், 9 வருஷம் வந்து எப்படி கொடுப்பாருன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு 9 வருஷம், ஏன்னா 18 வருஷம் ராகு திசை, அதில் ஃபஸ்ட்டு 9 வந்து கொஞ்சம் ட்ரகிளாக இருந்திருக்கும். செகண்ட் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு இவருக்கு அந்த நல்ல விதமாக எல்லாத்தையும் அடையக்கூடிய தன்மையில் பயணப்பட்டிருப்பார். குரு தசை சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா குரு தசை அப்படிங்கிறதுல வந்து இவருக்கு வந்து அரிதான பொருட்கள், நல்ல அதிகமான பயணங்கள் பண்ணியிருந்திருக்கலாம், அதிர்ஷ்டங்கள், நல்ல குட் டைம்னு சொல்லுவாங்க, ஆன்மீகம், தியானம் இதில் முயற்சி செய்யக்கூடிய தன்மை அங்கே நடந்து வந்திருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதில் 19 வருஷம் சனி தசை, அதில் பாதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9.5 வருஷம். இப்போ 2016 ஸ்டார்ட் ஆகிருக்கு. 2025 ப்ளஸ்ஸு இங்கிட்டு ஒரு 6 மாதம் 8 மாதம் வரைக்கும் இன்னும் அந்த இப்போ இருக்கிற மாட்டம் வாழ்க்கை நகர்ந்துட்டு இருக்கும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த மாரகாதிபதினு சொல்லுவாங்க. சனியோட கட்டம் அப்படின்றது வந்து லக்கணம் ப்ளஸ்ஸு 2ஆம் கட்டம். இது வந்து மாரகாதிபதி பாதகாதிபதினு சொல்லுவாங்க. அந்த சரத்தில் பிறந்தது, அந்த லக்கணம் வந்து சரத்தில் இருக்கிறதுனால. ஸோ மாரகாதிபதி அப்படிங்கிறது மரணத்துக்கு தகுந்த ஒரு வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கும். பட் பரல்கள் இருக்கிறதுனால அந்த 2ஆம் கட்டத்துக்கான 1ஆம் கட்டத்துக்கான அந்த ஒரு பாக்கியம்னு சொல்லுவாங்கள்ல, அது இருக்கும். உடலோட வலிமை, அந்த சிந்தனையோட திறன், பலம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பட் அதை போராடி தான் பயன்படுத்தி இந்த வாழ்க்கையை வந்து பயணிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழலில் இருப்பார். ரெண்டாவது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனம், கண் பார்வை, இதெல்லாம் அது 35 இருக்கிறதுனால எல்லாம் இருக்கும். பட் அது மாரகாதிபதி இடமா இருக்கிறதுனால கொஞ்சம் ட்ரகிளாகவே போயிடும். அந்த மரணத்துக்கு தகுந்த வலியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. அதே டைம் அது பரல்கள் கூட இருக்கிறதுனால அதை எதிர்த்தும் போராடி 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 எல்லா விஷயத்தையும் கடந்து போகக்கூடிய ஒரு தன்மையில தான் இந்த மனுஷன் இருப்பார்.
ஸோ அந்த சனி முடிச்சு புதன் 2035 ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஒரு 10 வருஷம். அந்த 10 வருஷத்துக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கை அப்படின்றது செம்மையாக இருக்கும். அங்கிட்டு ஒரு 16 வருஷத்துக்கு வந்து அற்புதமான காலகட்டம். என்ன காரணம்னா புதனுங்கிறவர் இவருக்கு வந்து 6வது கட்டம் ப்ளஸ்ஸு 9வது கட்டம். இது ரெண்டுமே வந்து பரல்கள் 6வது 25 இருக்கிறதுனால அந்த வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு இது எல்லாமே எதிர்க்கக்கூடிய தன்மை, அதை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இவர்கிட்ட இருக்கும். 9வது கட்டம் 31 இருக்கிறதுனால அந்த பூர்வீகத்தின் கர்மங்கள், புண்ணியங்கள், குரு உபதேசங்கள், தர்மத்தின் தன்மையில ஒழுக்கத்தில் இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இவருக்கு கிடைக்கும். இப்போ இவருக்கு வந்து இருக்கக்கூடிய இப்போ இந்த சூழல்லேருந்து இன்னும் மேம்பட்ட நிலைக்கு போகணும் அப்படின்னா இவருக்கான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆன்மீகத்தில் இவருக்கு அனுபவம் இருந்திருந்ததுன்னா அதில் முழுமையாக பயணம் பண்ணுறதுக்கான ஒரு நாட்டத்தை ஏற்படுத்திக்கிட்டாருன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் நல்லெண்ணெயில் விளக்கேற்றிக்கோங்க அல்லது தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றிக்கோங்க. காலமாலை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றதுல காலையில் ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே இல்லை தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் விளக்கேற்றிட்டு ஜஸ்ட்டு தியானமோ அல்லது பிரார்த்தனையோ செய்யுங்க. கண்டிப்பாக சனி அப்படின்றவன் கர்மத்தை கழிச்சிட்டு அதை கடந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை அவன் உருவாக்கி தருவான். ஏன்னா ஆன்மீகம் ஒன்று மட்டும்தான், அந்த உண்மையான தர்ம வழி ஒன்று மட்டும்தான் இந்த சனிக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். அந்த சனியின் திசையை வந்து யோகமாக மாற்றும். ஏன்னா மாரகாதிபதி திசையாக இருக்கிறதுனால வேற நீங்கள் இதெல்லாம் பண்ணியே ஆகணும் கட்டாயமாக. அடுத்ததாக அவருடைய அந்த ஒரு புதன் தசைக்கு தகுந்த மாட்டம் அந்த புதன் தசை 16 வருஷம் சூப்பராக இருக்கணும் அப்படின்னா இந்த ஆன்மீகத்தின் தன்மை, அந்த தர்ம சிந்தனை அப்படின்றதுல பயணம் பண்ணால் மட்டும்தான் அது இன்னும் வலு சேர்க்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ரெண்டாம் கட்டம் பரல்கள் நல்லா இருக்குது, அதோட தன்மையை அது கொடுத்தே ஆகணும். இந்த ரெண்டாவது கட்டத்துக்கான அந்த குடும்பஸ்தானம், குடும்பத்தின் நலன் ப்ளஸ்ஸு தனம், வாக்குஸ்தானம், இது எல்லாத்தையுமே வந்து நாணய நிலையில் ரொம்ப நல்ல நிலையில் பயணப்படுத்துறதுக்கான கட்டாய சூழலில் அந்த சனி இருக்கான். ஆனால் அவன் வந்து கர்மத்தின் தன்மையிலையும் அதை சேர்த்து செய்யும்போது முழு பலத்தோடு அது உங்களுக்கு வந்து சேரணும், உங்களுக்கு அவன் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஆன்மீகம், தியானம் அல்லது அந்த சரியான ஆன்மீக பாதை அப்படின்றதுல பக்தியாக இருந்தாலும் அதில் மூட நம்பிக்கைகள் இல்லாமல் இந்த பக்தி அப்படின்றதும் சரி, ஆன்மீகம் அப்படின்றதும் சரி, இந்த உடல் மனம் உயிர் அப்படின்றத அமைதியாக ஆறாவாரம் இல்லாமல் அறிவின் வழியில செலுத்தி பயணப்படுறதுக்கான ஒரு தன்மையை தான் சொல்லி கொடுத்துருக்கு. அந்த உண்மைத்தன்மையை புரிஞ்சு இருந்த இடத்துல இருந்தே எங்கேயும் சுத்தலாம் தேவையில்லை. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனால் நிம்மதியாக கிடைக்கும்னு சொன்னால் உங்களுக்கான உபாசன தேவதை அப்படின்றது பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கை, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். அது உங்களுக்கு உபாசன தேவதை. அங்கே போயிட்டு நீங்கள் அங்கேயும் போயிட்டு செலவெல்லாம் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு வந்து கோயிலுக்கு வெளியில் போனால் தான் எனக்கு வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கான உபாசன தேவதை உங்களுக்கு கர்மத்தின் அடிப்படையில் உங்களுடைய குருவோட இடத்துல இருந்து அந்த ஒரு பலனை புண்ணியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இந்த உடல் மன உயிரின் இயக்கத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய விஷ்ணு தன்மையும் அதற்கு ஆற்றல் கொடுக்கக்கூடிய துர்க்கை தன்மையும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மங்களமான அனுகிரகத்தை வந்து நல்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதை அங்கே போய் தான் எடுக்கணும்னு இல்லை. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு வெளியில் போனால் தான் இருக்குன்னா அங்கே போங்க. அப்படி இல்லாட்டினா விஷ்ணுங்கிறத வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, அவர் வந்து இயக்க கடவுள், காக்கும் கடவுள். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய உயிர் அறிவுன்றதான் அந்த விஷ்ணுவின் தன்மையை குறிக்கக்கூடியது. நீங்கள் கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துட்டு விளக்கு மட்டும் வீட்டில் ஏற்றிக்குங்க. ஒரு நெய்யிலையோ அல்லது தேங்காய் எண்ணெயிலையோ ஏற்றிக்குங்க. நல்லா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களுடைய உயிரின் இயக்கத்தை உணர முயற்சி செய்யுங்க. அப்போவே நீங்கள் வந்து அந்த காக்கும் கடவுளான அந்த இயற்கை அறிவோட இணக்கமாகறீங்க. அவருடைய அந்த அனுகிரகம் அங்கே கிடைக்கும். துர்க்கை அப்படின்றது உங்களுடைய விந்து சக்தின்னு சொல்லுவாங்க. அது வந்து உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம், இதில் வந்து அளவு முறை இது வேண்டாம்னு நான் சொல்ல வரல. இது எல்லாத்தையுமே சாத்வீக நிலையில் ஒழுக்கமான சரியான வழிமுறைகளோட எடுத்துக்கோங்க. சாப்பிடக்கூடிய சாப்பாடு ரசம், ரத்தம், கொழுப்பு, தசை, எலும்பு, எலும்பு மசை, விந்துன்னு மாறக்கூடிய அந்த நிலை நல்ல உணவாக, இயற்கைக்கு உகந்த உணவா, உடலுக்கு உகந்த உணவா, இந்த இயற்கையின் இயக்கத்தை, உடலில் நடக்கக்கூடிய இயற்கையின் இயக்கத்தை உறுப்புகளுக்கு ஆற்றல் கொடுக்கக்கூடிய அளவில் சாத்வீக தன்மையாக ரொம்ப சைவ நிலையில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த விந்து சக்தி பியூராக அந்த உணவின் தன்மையை தொட்டு உருவாச்சு அப்படின்னா துர்க்கையோட ஆற்றல் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் இருந்த இடத்துல இருந்துட்டே நல்ல உணவு, நல்ல உறக்கம், நல்ல உழைப்பு அப்படின்ற அந்த தர்ம நிலையில் உங்களுடைய தன்மையை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராக அற்புதமாக உதவி பண்ணக்கூடிய தன்மைக்கு மாறிடுவாங்க. இந்த சனி அப்படின்றது நெக்ஸ்ட் இன்னும் ஒரு 9.5 வருஷம் பக்கம் இருக்குது. அந்த 9.5 வருஷமும் உங்களுக்கு மாரகாதிபதியாக இருக்கிறதுனால அந்த மரணத்துக்கு தகுந்த ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய சூழலில் இருந்தாலும் நீங்கள் இந்த யோகத்தையும் அல்லது ஆன்மீகத்தின் உண்மை பயணத்தையும் கையாளும் போது அவனே உங்களுக்கு வந்து கர்மத்தை கழித்து கடந்து போகிறதுக்கு உங்களுடைய சுமைகளை உதிர்த்து விட்டுட்டு சுகத்தை அடைவதற்கான வழிகளை காமிச்சு கொடுப்பான். அதில் பயணம் பண்ணுறதுக்கு அவனே துணைக்கு வருவான் அப்படின்ற ஒரு விஷயத்த என்னால் உங்கள் ஜாதகத்தில் பார்க்க முடியுது. நீங்கள் சுக்லபட்சத்தில் பிறந்ததுனால சந்திரன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து அஸ்த நட்சத்திரத்தில் வேற பிறந்திருக்கீங்க. அவன் சனி கிரகம் வந்து இப்போ நட்பு வீட்டில் தான் போய் உட்காந்துருக்கான். கூட 2 பகையும் இருக்காங்க. ஆனால் பரல்கள் கம்மியாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு 2ஆம் கட்டம் நல்லாவே வேலை செய்யும். வேறு எதுவும் நீங்கள் கேட்க விரும்புனீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து வருமானம் அப்படின்றது பிரச்சனை இருக்காது. அதாவது வருமானம் அப்படிங்கிறது வந்து அந்த தனம் வருமானங்கிறத காட்டிலும் லாபம் அப்படின்றது ஓகே. அது கையில் இருப்பாக நிற்கிறதுக்கான ஒரு நிலையும் உங்ககிட்ட இருக்குது. பணப்பிரச்சனை அப்படின்றது நீங்கள் உங்களுடைய சரியான முயற்சியை கொடுக்கும்போது உங்களை விட்டு அகன்று போகும். பட் இந்த புத்திரர்கள் அப்படின்றதுல கொஞ்சம் உங்களுக்கு வந்து சங்கடங்கள் இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பரல்கள் கம்மியாக இருக்குது. ஸோ அந்த உறவினர்களோட உடல் நலன் அப்படின்றதுல கொஞ்சம் உங்களுக்கு கவலைகள் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கலாம். மற்றபடி எல்லாமே ஓரளவு இருக்குது. உங்களுடைய ராகுவின் தன்மையை குறைக்கிறதுக்கு ஆன்மீகம் நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக ஆற்றல் மிக்க ஒரு நிலையில் மாறிடும். செவ்வாய் தோஷம் அப்படின்றது பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வயசாயிடுச்சு, இனிமேல் இருந்தாலும் இது இல்லை. லக்கணத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதா சொல்லுவாங்க. சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து பார்த்தோம்னா இல்லை. ஸோ அது ஒன்றும் பெருசாக, ஏன்னா செவ்வாய் தசையெல்லாம் முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. இப்போ சனி நடந்துக்கிட்டு இருக்கு, அடுத்து புதன் தான். ஸோ இதை தவிர்த்து வேறு எதுவும் கேட்க விரும்புனீங்கன்னா, ஆனால் இந்த காலகட்டம் இந்த கடைசி 9.5 வருஷமும் இனி வரப்போகிற 9.5 வருஷமும் உங்களுக்கு வந்து அந்த குரு தசையில் 2000லேருந்து 2016 வரைக்கும் இருந்த அனுகூலமான ஒரு சூழல்களை இல்லாமல் ஆக்கியிருக்கும், கொஞ்சம் அதிருப்தியை உருவாக்கியிருக்கும். அதை திரும்ப நீங்கள் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தர்ம சிந்தனையோட தர்ம வழியில் பயணம் பண்ணுறது நல்லது அப்படின்றது என்னுடைய ஒரு சின்ன சஜஷன்ஸ். உங்களுடைய உபாசன தேவதை கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை கோயிலுக்கு போகலாம். இல்லை அப்படின்னா என்னுடைய சஜஷன்ஸ் என்னென்னா, நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இருந்தால் வெளியில் போய் அங்கே போய் தியானம் பண்ணுங்கள், இறைவனை வேண்டிக்கோங்க. காசு பணம்னு செலவழிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். அமைதியாக உட்காந்து மனசார அந்த இடத்துலையும் உங்களுடைய உடலை கொண்டு மனதை கொண்டு உயிரின் இயக்கத்தை உணர்ந்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நல்லது. அதை வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு கூட செஞ்சால் இன்னும் சிறப்பு. இருந்த இடத்துல இருந்தே உங்களால் சுகமாக ஒரு அற்புதமான வாழ்க்கைக்கு பயணம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு அருமையாக அமைஞ்சிருக்கு. அதை நீங்கள் பயன்படுத்திக்கும் போது உங்களுக்கு அது நல்ல ஒரு அற்புதமான எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னும் 3-4 பேர்கள் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கும் ஜாதகத்தை கணிக்க சொல்லி அதை அடுத்தடுத்த வீடியோவில், ஏன்னா ஒரு நாளைக்கு ஒன்று தான் என்னால் பண்ண முடியும், நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல, அதனால் ஸோ அடுத்தடுத்து கொடுத்தவங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதே போல் இதை பார்க்குறவங்க யாரும் அவங்களுடைய ஜாதக கணிப்பை கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், பிறந்த நேரம், பிறந்த டேட்டு, எதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புறீங்க? உங்கள் வாழ்க்கையில் இந்த ஜாதக கணிப்பில் எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியும். ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு விஷயத்தை வந்து எடுத்து சொல்லணும். அதோட பலத்தை பொறுத்து, அங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள் பொறுத்து, அந்த கிரகங்கள் வாங்கியிருக்க சாரத்தை பொறுத்து. இதில் சூனியம் அப்படின்றதுல சூரியன் செவ்வாய் தான் உங்களுக்கு. ஸோ சூரியன் இங்கே இருக்குது, செவ்வாய் இங்கே இருக்குது. ஸோ அந்த இதெல்லாம் தசா முடிச்சதுனால அந்த பிரச்சனையாக இல்லை. மற்றவங்களுக்கெல்லாம் இது மட்டும் சூனியம், அந்த பாதகாதிபதி மாரகாதிபதி இதோட தசைகள் நடந்தால் அதிலிருந்து அந்த இக்கட்டான சூழல்லேருந்து மீண்டுக்கிறதுக்கான என்னென்ன வழிகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அங்கே இருக்குது. தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.